எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று யூஎஸ் மார்க்கெட் லீவு. நம்ம மார்க்கெட்டுக்கு எதுவும் குளோபல் கியூஸ்லாம் கிடையாது. மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். நிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. பன்னெண்டரை மணிக்கு ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. பட் கொடுத்த அப் மூவ்லாம் ரிவர்ஸ் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஒரு பாயிண்ட் கிட்ட பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினாலு நாள் கிட்ட பாசிட்டிவ்லேயே க்ளோஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது ஒரு ஹிஸ்ட்ரின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட் கண்டினியூஸாக அப் சைடில் வந்துக்கிட்டே இருக்குது ரொம்ப வருஷம் கழிச்சு. Next bank Nifty. Bank Nifty open ஆனதுலேருந்து நல்ல ஒரு வாலடைலிட்டி, சடன் மூவ்ஸ் நிறைய இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேண்டில், இங்கே ஒரு பெரிய கேண்டில், இங்கே ஒரு பெரிய கேண்டில், இங்கே ஒரு பெரிய கேண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் அப்சைடில் ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே நல்ல ஒரு அப்சைடு மூவ் கொடுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி தான். So fin Nifty expiry straddle ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி நூற்றம்பது ரூபாய்க்கு போய் ஐம்பது ரூபாய்க்கு வந்து திரும்பி எண்பது ரூபாய்க்கு போய் கடைசியில் இருபத்தி ரெண்டு ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓவராலாக வாலடைலிட்டியை கம்பேர் பண்ணால் ரொம்ப ஹை வாலடைலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பைக்ஸ்லாம் ரேண்டம் ஸ்பைக்ஸு. ட்ரேடிங் பண்ணுறது இன்றைக்கி ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். யூஸ்வலாக ஃபின் நிஃப்டியில் இருக்க காமா மூவ்லாம் பேங்க் நிஃப்டியில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. பட்டு இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நேற்று பேங்க் நிஃப்டியில் சாரி பேங்க் எக்ஸில் நல்ல ஒரு காமா மூவ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பேங்க் நிஃப்டியில் ரிஃப்ளெக்டே ஆகலை. பட் இன்றைக்கி ஃபின் நிஃப்டியில் இருந்த மூவ்ஸ் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஆல்மோஸ்ட்டு பதினோரு மணிக்கு வந்த மூவும் ரிஃப்ளெக்ட் ஆச்சு, கடைசி ரெண்டரை மணிக்கு வந்த மூவும் ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. பட்டு காரணம் என்ன அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் தான் மூவ் ஆச்சு. பட்டு ஓரளவுக்கு ஸ்பைக் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நாளைக்கு பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம் இன்றைக்கி மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்தியா விக்ஸு இந்தியா விக்ஸை பொறுத்தவரையும் நேற்று அஞ்சு பர்சன்டேஜ் ஏறி இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஒன்றரை பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு. மார்க்கெட்ஸ் இப்போ இன்னும் வாலடைலிட்டி அதிகமாக தான் இருக்க மாதிரி தெரியுது, எதுவும் குறையிற மாதிரி தெரில. பட்டு நிஃப்டி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லைக் பெருசாக மூவ் ஆகல. பேங்க் நிஃப்டி நல்லா பெருசாக மூவ் ஆயிருச்சு. பெருசான்றதோட டீசெண்டாக மூவ் ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி நிஃப்டி மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ பேங்க் நிஃப்டி மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஜஸ்ட்டு செக்டோரியல் ரொட்டேஷன் மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு பொசிஷன் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பேட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். மார்க்கெட்டு கரெக்டாக நான் பொசிஷனை க்ளோஸ் பண்ணது வந்து is something இங்கே தான் க்ளோஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். பதினாலு முப்பத்தி ஏழில் க்ளோஸ் பண்ணேன். நான் க்ளோஸ் பண்ணி அடுத்த பத்து நிமிஷத்தில் மார்க்கெட்டு செம அப்பு கொடுத்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதாயிரரூவா மிஸ் பண்ணிட்டேன் முன்னாடியே க்ளோஸ் பண்ணி. பட்டு இந்த பொசிஷன் என்னால் ஹோல்டு பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி இந்த பொசிஷனு இன்றைக்கி வரையும் தான் ஓரளவுக்கு என்ன மேனேஜ் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த பொசிஷன் என்னை மேனேஜே பண்ணாது, எம்டிஎம் லாஸ்க்கு போயிடும். ஸோ அதனால் ஐம்பதாயிரரூவா வந்த வரையும் வந்துச்சுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ பொசிஷனை ஐம்பதாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் பண்ணேன். பட் ஸ்டில் ஓகே, பேட் லக்குன்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணி கடைசியில் மார்க்கெட் மூவ் ஆயிருச்சு. ஏன்னா ஒரு வாரமாக மார்க்கெட் இந்த ஸ்ட்ரைக்கையே சுற்றி சுற்றி வந்துச்சு. எனக்கு வேண்டியது just three hundred points move தான், அதுவும் நடக்கவே மாட்டேங்குது. Market almost fifty one five ஹண்ட்ரடே சுற்றி சுற்றி வந்துருந்தது. கடைசியில் ஒரு இரநூறு பாயிண்ட் மூவ் கொடுத்துச்சு. ஸோ அந்த மூவ்லேயும் நான் பெனிஃபிட் அடையலை. ஸோ ஒன்றும் பண்ணுறதுக்கு கிடையாது. பட் ஸ்டில் ஓகே அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான். ஏன்னா இதோட சார்ட் கூட நான் இங்கே இங்கே வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் எடுத்தது வந்து பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டு, இன்னைக்கு ஸ்டார்டிங் வந்து பதினெட்டு முப்பத்தி மூணு. ஸோ அப்படின்னும் போது பொசிஷன் ஓப்பனிங் வந்து லாஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆச்சு. ஸோ நேற்று மாதிரி எம்டிஎம் ஒரு பதினஞ்சாயிரரூவா லாஸ்ட்டில் தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா பொசிஷனு பதினேழு நாற்பது கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ அப்படின்னும் போது நூறு பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட்டுக்கு வந்துருச்சு. நான் ஜஸ்ட்டு இந்த பொசிஷனில் புக் பண்ணதே ஒரு நாற்பது பாயிண்ட் ப்ராஃபிட் தான். ஸோ நான் இங்கேயே புக் பண்ணிட்டேன். அரௌண்டு ஒரு மூணு மணிக்கு முன்னாடி கரெக்டாக சொன்னோன்னா லைக் ரெண்டு முப்பத்தி ஏழுக்கே புக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போயிருச்சு. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் ஒன்றும் பண்ண முடியாது. இது ஆக்சுவலாக லைக் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். லைக் I சார்ட்டில் பார்க்குறவங்களுக்குன்னா இங்கே தெரியும். ஸோ இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அயன் ஃப்ளை, அயன் ஃப்ளையில் ஒரு டூ எயிட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு. கேலண்டர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் சார்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். வேணா இங்கேயே லோட் பண்ணுறேன். ஸோ கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்தது ஆல்மோஸ்ட் ஃபோர் தேர்ட்டி சம்திங் இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் எடுத்தோம். இங்கே க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து ஃபைவ் டுவெண்ட்டி சம்திங். ஸோ இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ninety point loss, ninety ninety something two lots. ஏன்னா கேலண்டர் ரெண்டு லாட்டு. ஸோ அப்படின்னும் போது ஒன் எயிட்டி, இங்கே டூ எயிட்டி. ஸோ அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் ப்ராஃபிட்டாக வந்திருக்கு போன பொசிஷனில். ஸோ ஆல்மோஸ்ட் டீசெண்டாக தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. But most of the profit end of the டேயில் தான் வந்துச்சு. ஏன்னா கேலண்டர் நல்ல டீசெண்டான லாஸில் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட்டு சாரி கேலண்டரில் வந்த பாயிண்ட்ஸ் வந்து லாஸு, பேங்க் அயன் ஃப்ளைல வந்த பாயிண்ட்டு ப்ராஃபிட். ஸோ ரெண்டு லாஸு, ரெண்டு இது குவான்டிட்டி போடுறது லாஸ் ஆக்சுவலாக. அதை தூக்கி அதில் மைனஸ் பண்ணுறோம். ஸோ அப்படின்னும் போது ஸோ நல்ல டீசெண்டான லாஸில் இருந்துச்சு கேலண்டரு. கடைசியில் ஒரு நல்ல காமா மூவில் கேலண்டரோட லாஸ் குறைஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த பொசிஷன் நல்ல கெயினுக்கு வந்துச்சு. இல்லைனா பெரிய கெயினுக்கு வந்திருக்காது. பட் ஓகே, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் நிஃப்டி ப்ளஸ் சென்செக்ஸில் ஒரு கிராஸ் ட்ரேட் எடுத்தேன். பட் இந்த கிராஸ் ட்ரேடு சின்ன எக்ஸிக்யூஷன் எரர், எக்ஸிக்யூஷன் எரர்லாம் சொல்லக்கூட கூடாது. எனக்கு கரெக்டாக கணக்கு போடலன்னு தான் சொல்லணும். Like one is to one ratio போட்டேன். ஸோ ரேஷியோவில் தப்பு பண்ணனால லைக் ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபின் நிஃப்டி லைக் ஒரு ரேண்டம் ஸ்பைக் ஆகிட்டு இருந்துச்சு. எதாவது ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணுவோன்னு சொல்லிட்டு hundred quantity two hundred quantity போட்டு செல் பண்ணேன். மார்க்கெட் வந்த வேகத்துக்கு அதனால அடித்து தூக்கிட்டு போயிருச்சு. ஸோ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இங்கே ஒரு மூவாயிரரூவா லாஸு ஃபின் நிஃப்டியில், ப்ளஸ் இந்த bank Nifty plus Sensex cross ட்ரேடில் ஆல்மோஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரரூவா, இன்ட்ராடேயில் ஒரு அஞ்சாயிரரூவா கிட்ட லாஸுன்னு தான் நினைக்கிறேன். இது பதினேழாயிரரூவா காமிக்கிறது என்னோட எக்ஸிஸ்டிங் பொசிஷன். லைக் இந்த பொசிஷன் நான் அப்பத்துலேருந்தே வச்சுருக்கேன். ஸோ அந்த பொசிஷனில் டீசெண்டான லாஸ் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சிருக்க ரேஷியோ, கால் ரேஷியோ அது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட லாஸ்ட்டில் போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம். இந்த பொசிஷனை ஜஸ்ட்டு சும்மா தான் வச்சுருக்கேன். இது ஒன்றும் பெரிய இம்பேக்ட்லாம் கிடையாது. இருபத்தி ஏழாயிரம் வரையும் பிரேக் இன் இருக்குது. குவான்டிட்டியும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் அதை ஹோல்டு பண்ண தான் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி எண்ட் ஆஃப் the டேயில் பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ பொசிஷன் வந்து இந்த பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் சென்செக்ஸை ஷார்ட் பண்ணிட்டு நிஃப்டியை பை பண்ணியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகும்லாம் தெரில. நான் ஒரு கிராஃபை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா எந்த கிராஃப் அப்படின்னா ஒரு கிராஃபை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஏதோ ப்ரைஸ் அட்வான்டேஜ் இருக்க மாதிரி அதில் தெரிஞ்சுது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டேயில் அந்த க்ரீன் கலர் லைன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபோர் ஃபைவ் ஃபோர்டீனில் இருந்துச்சு. சடனாக ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் போயிடுச்சு. ஸோ ஏதோ எனக்கு டென் ருபீஸ் கிட்ட கொஞ்சம் ஏதோ கிரெடிட் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, எக்ஸ்ட்ரா கிரெடிட். ஸோ உடனே அதில் எகிரி உள்ளே குதிச்சிருக்கேன். பட் பார்ப்போம், ரொம்ப கம்மியான குவான்டிட்டி, லாஸ் ஆனால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் மார்க்கெட் வயலண்ட்டாக மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க்கு. ஏன்னா இதோட ரேஷியோ வந்து one is to one point ஃபைவ்ல தான் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஜ்ஜில் போனோம் அப்படின்னா ஒன் is to ஒனில் போனோம். நான் ஒன் is to one point ஃபைவ்ல போயிருக்கேன். ஸோ அப்படின்னும் போது அந்த பாயிண்ட் ஃபைவ் ரிஸ்க் இருக்க தான் செய்யும் இதில். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு இது ஒரு பொசிஷன் தான் வச்சுருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக பொசிஷன் எடுப்பேன். மோஸ்ட்லி மூணு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டர் பொசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஒரு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டர் லாங் எட்ஜ் வந்து எனக்கு ஏதோ லைட்டாக எம்டிஎம் கெயின் வரத்துக்கு ரொம்ப திணற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நான் ஓரளவுக்கு செக் பண்ணும் போதெல்லாம் கடைசியில் எண்ட் ஆஃப் the டேயில் ஒர்க் ஆயிடுது. பட் எம்டிஎம் கெயினோ எம்டிஎம் லாஸோ ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணோம் இந்த மாதிரி சுச்சுவேஷன். ஏன்னா கடைசி ரெண்டு வீக் மார்க்கெட் மூவே ஆகலை. எம்டிஎம்மே ப்ராஃபிட்டே வரத்துக்கு கதறுதுன்னு தான் சொல்லணும். மார்க்கெட் மூவ் ஆச்சு அப்படின்னா ப்ராஃபிட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடுது. But in case market move ஆகலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு திணறுது. ஸோ அதையும் பார்க்கணும். மோஸ்ட்லி பார்ப்போம், நாளைக்கு நல்ல ஒரு என்ட்ரி கிடச்சதுன்னா எடுக்க வேண்டியது தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.